வேதாந்த பிதாமக ஞான பாஸ்கர ஸ்ரீ ராஜேஸ்வரானந்த சுவாமி மகராஜ் அவர்களால் எழுதப்பெற்ற ஆத்ம சாஷாத்காரம் முதல் பாகம். ஒவ்வொருவரும் கடவுளின் அசையும் ஆலயம். ஒருவரும் ஒரு மதத்தில் பிறப்பதில்லை. ஆனால் ஒவ்வொருவரும் ஒரு மதத்திற்காக, ஆத்ம சாஷாத்திற்காக பிறக்கின்றனர். ஒவ்வொரு முகத்திலும் கடவுள் பிரகாசிப்பதை காண்கின்றேன். அகில ஜகத்தும் என்னுடைய வீடு, அதிலுள்ள மக்கள் என் ஆத்மா, என்னுடைய மதம் சத்சிதானந்தம். ஓம் தத் சத் பர பிரம்மனே நமக. ஆத்ம சாஷாத்காரம். எவ்வகை பிறப்புகளிலும் மானிட பிறப்பு மேன்மையும் அருமையும் உற்றது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். இந்த மனித பிறவியிலேயே ஆத்ம லாபத்தை பெறாவிடின் வாழ்நாள் வீணாளாகும். இதன் உண்மையை கண்ட சிலரே எதனை அறிந்தால் எல்லாவற்றையும் அறிந்தவராவாரோ அத்தகைய பரம்பொருள் வடிவ தங்கள் ஆத்ம சொரூபத்தை அறிய முயன்று நினைப்பு, மொழி, செய்கைகளை சதா ஜீவ பிரம்ம அபேத சாஷாத்காரத்தின் கண்ணேயே நிலைநிறுத்தி ஸ்வாத்மா ஆனந்தத்திலேயே நிற்க நினைக்கின்றவராவர். இவ்வாத்மானந்த நிலையானது தேச கால வஸ்து பரிச்சேதங்களுக்கு அதீதமாய் நாம ரூப பிரபஞ்ச சம்பந்தமான சகல வாசனைகளும் நீங்க பெற்றதாய் இருப்பதுடன் பிரஜான கனமான அந்தர்முக திருஷ்டியினால் அறியத்தக்கதாயும் உள்ளதாகும். இந்த ஜன்மத்திலேயே நவத்வாரபுரமாகிய சரீரத்திலுள்ள ஆத்ம புருஷனை அறிந்து நானே பிரம்ம என சாஷாத்கரித்தல் வேண்டும். பிரகிருதியின் வசமாய் உள்ள தூக்கத்தினின்றும் ஆத்மஸ்வரூபத்தில் விழிப்படைய வேண்டும். இங்கனம் அடையாமல் இம்மனித பிறப்பை வீணாகி கொள்வோமேயானால் நாம் நமது பிறப்புரிமையாகிய சுவேட்சையை அறவே கைவிட்டு மறுபடியும் நமக்கு ஏற்படும் பிறப்பு இன்னதென அறியாதவர்களாய் ஏங்கி திகைக்க நேரிடும். ஆகையால் நாம் மாயா வசத்தவர்களாகாமலும் அதன் சக்தியாகிய ஆவரணத்தால் மறைக்கப்படாமலும் நமது சுய வடிவமாயுள்ள சத்து சித்து ஆனந்த சொரூபத்தை உணர்வோமாக. இதுதான் சகல மத வாழ்க்கையின் முடிவான சித்தாந்தமாகும். இந்நிலையில்தான் கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா திருவாய் மலர்ந்தருளிய வண்ணம் நானே எங்குமாய் என்றுமாய் எல்லாமுமாயுள்ளேன், ஆதி அந்த ரஹித பரம்பொருள் என்றும் சோகம் அதுவே நான் என்று நமது வைதீக ரிஷிகள் சுவானுபவ வேத்தியமாய் தெரிவித்தவாறும் பிரம்ம சத்தியம் ஜெகன்மித்யா ஜீவோ பிரம்மைவ நாபரக பிரம்மமேயுள்ளது காணப்படும் இச்சகம் கயிற்றரவு போல் மித்தையே ஜீவன் பிரம்மமே மற்றொன்று என்று ஜெகத்குரு ஸ்ரீ பகவத் பாத சங்கராச்சாரியார் அதி கம்பீரமாய் இடிமுழக்கம் போல் திருவாய் மலர்ந்தருளியவாறும் சந்தேக விபரீதங்களற்ற அபரோக்ஷமாய் உணர்தல் கூடும். ஆத்மாவா அரே திருஷ்டவ்ய ஸ்ரோத்வய மந்தவ்ய நிதித்யாசித்தவ்ய. ஆத்மாவே அறியத்தக்கது, கேட்கத்தக்கது, தியானிக்கத்தக்கது, உணரத்தக்கது என்றும் அகமே வதத் நானே அதுவென்றும் சுருதிகள் கோஷிக்கின்றன. அஞ்ஞான கல்பித வாஷ்யமானது நான் தியாஜ்யமானது. அன்வைவ திரேக யுத்திகளால் குருமுகமாக மகா வாக்கியார்த்த ஜன்ய ஞான அனுபவமாகும் நான் லட்சியமானது. இந்த லட்சியமான நான் தான் கிராஹ்யம், நானே பிரம்மமாய் இருக்கிறேன் என்னும் மகா வாக்கியம்தான் அத்தியாத்ம வித்தையாகிய ஏணியின் உயர்ந்த படியாகும். இவ்வாக்கியார்த்த ஞானம்தான் ஆத்ம பிரகாசத்தின் அபரோக்ஷ சாட்சாத்காரமாகும். இங்ஙனம் தன்னைத்தான் அறிந்து வியாபகமாய் விளங்காமல் வீண தன்மை பொருந்திய பந்த கட்டுப்பட்ட ஜீவனாய் இருக்க ஒரு காலம் எண்ணுதல் கூடாது. இரவும் பகலும் அதீத பிரக்னையின் சத்பாவத்தை உணர்க. இவ்வுணர்வு உணர்ச்சியின் பொருட்டு தேகம், இந்திரியங்கள், அந்த கரணமாகிய உபாதிகளின் சம்பந்தத்தை அறவே ஒழித்தல் வேண்டும். ஸ்வயம் பிரகாசமாகிய எல்லையற்ற ஆத்ம கடலின் ஒரு சிறு குமிழியை விட அற்பமான பரிச்சின்ன தேக பாவனையை களைந்து அகண்டாத்ம ஸ்வரூபமாகிய ஜோதியை ஏற்றுக. பிறருக்கு உபதேசிக்கும் வண்ணம் ஒழுகிட்டு காட்டுக. அனிருத ஜட துக்க ரூப உலகத்தின் பேத வடிவ பந்தத்தை ஒழிப்பதே ஆத்ம ஞானத்துக்கு சாதனமாகும். இத்தகைய உரியதோர் ஆத்ம சாட்சாத்கார தத்துவமுடையவனாய் எல்லாம் மற்ற நிலையில் பொங்கி எழுவதாயும் அவிச்சின்னமாயும் அவிநாசியாயும் உள்ள ஆத்மானந்த வெள்ளத்தை பெருக்குக. எந்த க்ஷணத்தில் அனாத்ம ஜடபாவனை ஒழிகிறதோ அந்த நிமிஷமே உன்னுடைய சொரூப மோட்ச சாதன சமாதி நிலை வெளியாகும். இந்த அஜட சித்து ரூப சமாதிதான் அழிவற்ற ஆத்ம சொரூபத்தில் விழிக்க செய்வதாகும். ஆதலின் அனாத்மாக்கார உலக எண்ணங்களை பிரயத்தனம் செய்து ஒழித்து சதா ஆத்மானு சந்தானம் செய்வதில் ஜாக்கிரதாய் உள்ளவனாய் இருக்க வேண்டும். இத்தகைய ஸ்வாத்ம மகிமையின் சாஸ்திர ஞானம் அனுபவமாய் இருக்கும்படி செய்க. அனுபவமற்ற கேவல சாஸ்திர ஞானம் பதறு போன்றதாகும். அனுபவத்தோடு கூடிய சாஸ்திர ஞானம் வாசனையோடு கூடிய பொன்மலர் போன்றதாகும். உன்னுடைய ஜீவிதத்தில் வேதாந்தத்தின் அபேத தத்துவமானது உணர்வுடன் ஆச்சரிக்கப்பட்டு வருவதல் வேண்டும். ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது. உன்னிடத்தில் ஸ்வஸ்த சித்தமாயுள்ள சத்தையை ஸ்புரிஷிக்க செய். நாமரூப பிரபஞ்ச அத்தியாசத்துக்கு அதிஷ்டானமாய் உள்ளதுமா எங்கும் அந்தர்யாமியமாக உள்ளதுமான சத்யையை எப்பொழுதும் பார். அப்பொழுதுதான் பரிபூரண நிலையை அடைவாய். சகல அத்தியாசங்களும் அற்ற பிரம்மானந்த நிர்வாண நிலையின் கண்ணையே நிலை பெற்றிருக்க நீ சதா விரும்புவாயாக. அத்தியாச நீக்கமே அதிஷ்டான அபரோக்ஷம், அனர்த்த நிவர்த்தியே ஆனந்த பிராப்தி. இந்த தத்துவத்தை குருகுல வாசத்தில்தான் உணர முடியும். தர்க்கத்தினாலும் யுக்தியினாலும் அன்று. அகம் பிரம்மாஸ்மி என்னும் அபரோக்ஷ ஞானம் திடமாய் உண்டாக காலத்தில் சொர்க்க நரகங்களும் தீர்க்க சொப்னமாகிய இந்த உலக அனுபவமும் கயிற்றில் அரவு போல கெடும். சத்தா ஸ்வரூபமாகிய கடலில் காணப்படும் இந்த உலகம் வெடித்து சொரூப நாசமாதற்கு தயாராகியுள்ள சிறுநீர் குமிழி போன்றது. சிறுநீர் குமிழி போன்றது. ஆனால் உன்னுடைய சொரூபமோ எப்பொழுதும் அழியத்தக்கதன்று. லௌகிக பரிச்சின்னங்களற்ற மனோகரமான துரியாதீதமெனும் உபசாந்த நிலையில் செல்க. இந்நிலைதான் ராப்பகலற்ற விடம். இதுதான் நிர்தொந்த தொத்துவ நிலை. சகல விஷயங்களின் பற்றற்ற விடம் இதுவே. இதுதான் நாமரூபங்கள் நாசமாகும் மயானம். இதில் விளங்கும் பொருள் என்றும் உள்ளே நீ பிரத்யக்தியா உள்ளே உள்ள சதா நந்த ஸ்வரூபத்தை உன்னுடைய சகஜ லட்சியமாய் அவ் அத்விதீய ஏக ரசத்தை தடையின்றி அறிவாய். உன்னுடைய வாழ்நாள் முழுமையும் ஆத்ம லாப முயற்சியிலேயே செல்க. சுபாவமாயுள்ள உன்னுடைய உண்மை நிலையோடு உன் மனம் ஒற்றுமைப்பட்டு பரிசுத்தமாகுக. ஆத்ம சாஷாத்காரம் போலவே விளங்கும் ரசாஸ்வாதத்தில் மயங்காமல் உண்மையான ஞானத்தில் பழகு. ஆத்மாவின் மேல் கற்பிக்கப்பட்ட ஆரோப்பமும் மனதின் பிரமையும் ஜகத்தின் இந்திரஜாலமும் அற்றொழியும்படி ஆத்மஸ்வரூபத்தை அணுகி அவன், அவள், அது என்னும் சகல பேத நாட்டத்தை ஒழித்து அபேத நாட்டத்தை கைப்பிடி கடைபிடி. தானல்லாத உடம்பை தான் என்பதனால்தான் ஜனன மரண அனர்த்தம் உண்டாகின்றது. எந்த க்ஷணத்தில் சர்வ வியாபகமான ஆத்மாவை மயக்கத்தினால் பரிச்சின்னப்பட்டதாக கருதுகின்றனையோ அந்த க்ஷணத்திலேயே உனக்கு கேடுண்டாகாது. எந்த காலத்தில் வியாபகமான பரம்பொருளே நான் என்று அபேதப்படுகின்றாயோ அப்பொழுதே சுவேட்சையை அடைகின்றாய். கட்டுப்பட்டவன் என்று நினைத்தால் கட்டுப்பட்டவனே. பந்த மோசங்களுக்கு மனமே காரணம். ஆதலின் சத்ஸ்வரூப நிர்குண ஆத்மாவை அடைய சீக்கிரம் முயல்க. முயன்று அனவரதமும் தன் மகிமையிலேயே ஸ்வயம் பிரகாசமாய் விளங்கும் ஆத்மானுபவத்திலேயே இருத்தல் வேண்டும். நான், நீ, அவன், அது என்ற இங்கே காணப்படும் பேத உணர்ச்சிகள் யாவும் அனாதியாய் தொடர்ந்து வரும் போக்திரு போக்கிய சம்பந்தத்தினால் உண்டானவையே ஆகும். இவையாவும் அத்தியாசமே.
இவற்றிற்கு அதிஷ்டானமாகிய நிர்விகார அசங்க சுத்த ஆத்மா சதா பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. கர்த்திருத்துவ போக்திருத்துவங்களை ஆத்மாவின் மேல் ஏற்றாதே, அவை உன்னுடைய கற்பனை ஆதலால் உடனே ஒழிப்பாயாக. எனது உனது என்பன சொன்மாத்திரமேயாகும். உன்னை நீ சந்தேக விபரீதங்களற அறிகிற வரையில் தேச கால நிமித்தாதி சகல அனர்த்தங்களிலிருந்து விடுபடுதல் என்பது கிடையாது. மற்றோ சுக துக்காதிகளாலும் உன் மனமானது முத்துண்டு அலைந்து உழன்று கொண்டே இருக்கும். மனஸ் தத்துவத்தில் அமைந்துள்ள பரஸ்பர விருத்த பிற விருத்தி நிவிருத்திகளால் முறையே பந்தமும் மோட்சமும் உண்டாகின்றன. மோட்ச காரணமாகிய நிவர்த்தி தத்துவத்தை கடைபிடித்து தேக யாத்திரை நடத்துவதே சர்வ சங்க பரித்யாக சந்நியாசமாகும். தஹராகாசத்தில் புத்தியாகிற குகையில் பிரகாசிக்கும் ஆத்ம ஸ்வரூபத்தை அறிக. ஹிருதய புண்டரீக சித்தாகாசத்தில் ஆத்மாவை தரிசிப்பதாவது சகல நாமரூப அத்தியாச நீக்கத்திலேயேயாம். வியஷ்டி பேதத்தை நீக்கி அதீதமாயுள்ள ஸ்வரூபத்தை உணர்க. வியஷ்டி பேதத்தை கண்ட பாவனையை விடுவதனால் எல்லாமாயும் எல்லாவற்றிற்கும் ஆதாரமாயும் விளங்கும் பரமமேன்மையான நிலையை அடைவாய். கற்பித ஜீவ பாவனையால் விளைந்த பந்தமானது இனி உன்னை வருத்தாது. அபரோக்ஷானுபூதியில் விளங்கும் அகண்டானந்த ஜோதியை பாராமல் பார்ப்பாய். இங்க நமஞ்சி உலக ஆசைகளால் விழுங்கப்பட்டு நிற்கின்ற சுழற் காற்றில் சிக்கிய சிறு துரும்பு போல வருந்துவாய். ஆதலின் பஞ்ச கோஷங்களுக்கு அடிமையாகாமல் சுவாபாவ நித்திய சித்த சிம்ஹாசனத்தின் மேல் அமர்ந்து ஸ்வராஜ்யத்தை பெறுவாயாக. ஏகமேவ அத்விதீயம் பிரம்மக என்று அபரோக்ஷமாய் அறிந்து ஆத்ம சுவேட்சையை பற்றி பாமரர்களும் நன்கறியும்படி தம்பட்டம் அடிக்க. ஓம். தொடரும்.